இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம் என்றும் விஜய் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்பவர்களுடன் தான் கூட்டணி என்றும் தமிழக வெற்றிக் கழகம் அறிவித்துள்ளது. நடிகர் விஜய் அவர்கள் கடந்த ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். தற்போது கட்சி தொடங்கப்பட்டு இரண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. இதற்கிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை மையமாக கொண்டு தேர்தல் பணிகளை விஜய் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார். அவர் அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்து சந்திப்பார் என்று அரசியல் ஆருடங்கள் கூறப்பட்டு வருகிறது. இதற்கு அவ்வப்போது விஜய் அவர்கள் தரப்பிலிருந்து பதில் அளிக்கப்பட்டு வருகிறது. கூட்டணி குறித்து தேர்தல் நேரத்தில் தான் முடிவு செய்வோம் என்றும் விஜய் அவர்களே ஒரு அறிக்கை மூலம் தெளிவுபடுத்தியிருந்தார். இதற்கிடையே கடந்த சில நாட்களுக்கு முன்பு அதிமுக முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு முக்கிய கட்சியுடன் கூட்டணி அமையலாம், ஆனால் கூட்டணி தொடர்பான முடிவு அந்த நேரத்தில் தான் எடுக்கப்படும் என்று கூறியிருந்தார். அவர் குறிப்பிட்டது தமிழக வெற்றிக் கழகத்தை தான் என்றும் அதிமுகவுடன் விஜய் கூட்டணி அமைக்க இருக்கிறார் என்றும் சமூக வலைதளங்களில் யூகங்கள் பற்ற வைக்கப்பட்டது. இதற்கிடையே தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இதற்கு விளக்கம் அளிக்கப்பட்டு உள்ளது. இது குறித்து உயர்மட்ட நிர்வாகிகள் கூறியதாவது: எங்கள் நிலைப்பாட்டை பலமுறை கூறிவிட்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கும் சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் தலைமையில் மட்டுமே கூட்டணி அமைக்கப்படும். விஜய் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளும் கட்சிகளுடன் மட்டுமே கூட்டணி அமைக்கப்படும். தற்போது வரை எந்த கட்சியுடனும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. எங்கள் கட்சியின் உட்கட்டமைப்பை பலப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறோம். நிர்வாகிகளையும் அறிவித்து வருகிறோம். எங்கள் தலைவர் விரைவில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செல்ல இருக்கிறார். இதற்கான பணிகள் நடந்து வருகிறது. மற்றபடி கூட்டணி தொடர்பாக வலைத்தளங்களில் வரும் விஷயங்களுக்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது. இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.